தயிர் இந்த மாதிரி சாப்பிடாதீங்க, ஆபத்து. வணக்கம் மக்களே, தயிரோடு சில குறிப்பிட்ட உணவுகளை சேர்த்து சாப்பிடும்போது நமது செரிமான அமைப்பில் பிரச்சனை ஏற்படும் என மருத்துவர்கள் கூறுகிறார்கள். நமது வயிறு ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்றால் எக்காரணம் கொண்டும் இந்த உணவுகளை மட்டும் தயிரோடு சேர்த்து சாப்பிடாதீர்கள். எப்போது தயிர் சாப்பிட வேண்டும்? தயிரை கால நேரம் பார்க்காம எல்லா நேரங்களும் நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னா தயிர் சாப்பிடுவதற்கு சிறந்த நேரம் எதுன்னு கேட்டீங்கன்னா நண்பகலுக்கு முன்பாக தயிர் சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில வெறும் வயித்துல தயிர் சாப்பிடக்கூடாது. ஒருபோதும் இரவிலேயும் தயிர் சாப்பிடக்கூடாது. இப்போ காலையில வெறும் வயித்துல நம்ம தயிர் சாப்பிட்டோம் அப்படின்னா பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். இரவு நேரங்கள்ல நம்ம தயிர் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது சுவாச பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த சுவாச பிரச்சனைகள் அதிகமாயிடும். சுவாச பிரச்சனைகள் இல்லாதவங்க இரவு நேரங்கள்ல தயிர் எடுத்துக் கொள்ளும்போது சளி போன்ற தொந்தரவுகள் அதிகமாயிடும். அதனால இரவு நேரங்களிலும் தயிர் எடுத்துக் கொள்ளக்கூடாது. சுவாச பிரச்சனைகள் இல்லாதவங்க இரவு நேரங்கள்ல தயிர் எடுத்துக் கொள்ளும்போது சளி போன்ற தொந்தரவுகள் அதிகமாயிடும். அதனால இரவு நேரங்களிலும் தயிர் எடுத்துக் கொள்ளக்கூடாது. தயிரை தினமும் சாப்பிடும்போது குடல் பாக்டீரியாக்கள் பாதிக்கப்படும். தயிர் அதன் புரோபியோடிக் பண்புகளுக்காக அறியப்பட்டதாகும். இது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நன்மை பயக்கும் பாக்டீரியாக்களைக் கொண்டிருக்கிறது. இருப்பினும் தயிரை அதிகமாக உட்கொள்வதால் குடல் பாக்டீரியாக்களின் சமநிலை சீர்குலையும். ஆரோக்கியமான குடல் நுண்ணுயிரிகளை பராமரிக்க பல வகையான உணவுகள் அவசியம். தயிரை மட்டுமே அதிகமாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தால் அது குடல் பாக்டீரியாக்களின் நிலையை மோசமாக்கலாம். லாக்டோஸ் ஒவ்வாமை. சிலருக்கு அதிக பால் பொருட்களை சாப்பிடுவதால் ஒவ்வாமை ஏற்படலாம். இந்த பாதிப்பு உள்ளவர்கள் தயிரை தொடர்ந்து சாப்பிடும்போது வயிறு உப்புசம், வாயு மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற செரிமானக் கோளாறுகளை சந்திக்க நேரிடலாம். எனவே இத்தகையவர்கள் தினசரி தயிர் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். தினமும் தயிர் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உணவுப் பொருளே கிடையாது. தயிர் இரத்த குழாய் அடைப்பை ஏற்படுத்தக்கூடியதாக மாறலாம். பிபி, சர்க்கரை நோய், ஆங்காங்கே வீக்கம் ஏற்படலாம், உடலில் அரிப்பு ஏற்படலாம். எனவே இந்த பிரச்சனையெல்லாம் வரக்கூடாதுன்னா தொடர்ந்து தினமும் தயிர் சாப்பிடுவதை நீங்க தவிர்க்க வேண்டும். தயிரோடு மீன் சாப்பிடக்கூடாது.
மீன். தயிரோடு மீன் சேர்த்து சாப்பிட்டால் உங்கள் வயிற்றுக்கு தொல்லை தரும். இந்த இரண்டு உணவுகளையும் சேர்த்து சாப்பிடும்போது உடலின் சமநிலையில் மாற்றம் ஏற்பட்டு அஜீரணம் மற்றும் பிற செரிமான பிரச்சனைகள் வருவதாக ஆயுர்வேத மருத்துவம் கூறுகிறது. மீனுக்கும் தயிருக்கும் வெவ்வேறான செரிமான நடைமுறை உள்ளது. இவை இரண்டும் உடலில் ஒன்றாக சேரும்போது உடலில் நச்சுத்தன்மை அதிகரிக்கிறது. வயிறு தொடர்பான உடல் உபாதிகள், வயிற்றுப் பொருமல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். சோ இந்த மாதிரி செரிமானம் தொடர்பான தொந்தரவுகள் ஏற்படக்கூடாது, தோல் சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படக்கூடாதுன்னா மீனையும் தயிரையும் ஒன்னா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. சளி உற்பத்தியை அதிகரிக்கிறது. தயிர் சளி உற்பத்தியை அதிகரிக்கிறது. குளிர்காலத்தில் தயிர் தவிர்க்கப்பட வேண்டும் என்று ஆயுர்வேதம் பரிந்துரைக்கிறது. இது சளி சுரப்பை அதிகரிக்கிறது. மேலும் இது ஆஸ்துமா, சைனஸ் நெரிசல் அல்லது சளி மற்றும் இருமல் போன்ற சுவாச நிலைகள் உள்ளவர்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும். எடை அதிகரிப்புக்கு வழிவகுக்கும். ஏனெனில் தயிரில் அதிக அளவு கொழுப்பு உள்ளது. இதனை அதிக அளவு சாப்பிடுவது உங்கள் அதிக எடை அதிகரிக்கும் அபாயத்தை அதிகரிக்கலாம். மாம்பழம் உடலில் சூட்டை அதிகரிக்கும். ஆனால் தயிரோ உடலை குளிர்ச்சியடைய வைக்கும். இந்த இரண்டையும் நீங்கள் சேர்த்து சாப்பிடும்போது செரிமான நடைமுறையில் ஏற்றத்தாழ்வு உண்டாகி சரும பிரச்சனைகள் வருவதற்கு காரணமாக அமைகிறது. ஆகவே இந்த இரண்டின் சுவையை ருசிக்க தனித்தனியே சாப்பிடுங்கள். தயிர் எப்போதுமே ஒரு சீரான உணவில் ஒரு பகுதியாக மட்டுமே இருக்க வேண்டும். எனவே ஒருவரது உணவுத் தேவை, சுகாதார நிலைமைகள் போன்றவற்றை கருத்தில் கொண்டு தயிரை முறையாக எடுத்துக்கொள்வது நல்லது. ஒருபோதும் தயிரை தினசரி சாப்பிடுவதை வழக்கமாக்கிக் கொள்ளாதீர்கள். அதில் இருக்கக்கூடிய நன்மைகளும் தீமைகளையும் பார்க்க வேண்டியது அவசியம். தயிர் நிறைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள்தான். ஆனால் அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளைப் பொறுத்தும் எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரங்களைப் பொறுத்தும். எனவே இதெல்லாம் நீங்க கவனித்துக் கொண்டு தயிர் எடுத்துக்கோங்க. நலமோடு வாழுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க விரும்பினால் காமெண்ட் செய்யவும்.